Sir வணக்கம் சார்.
ஆ வணக்கங்க.
சார், இன்னைக்கு திமுக தொடர்ந்த வழக்குல உச்சநீதிமன்றம் ஆளுநர் விவகாரத்துல ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு அதிரடியா. அந்த தீர்ப்பை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
உண்மையிலே ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் எதற்கு தேவைன்னு கேட்ட இயக்கம் திமுக. இன்னைக்கு நேரத்தில் மாநில உரிமைகளுக்காக கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து போராடி வந்த ஒரு ஒரு நெடிய இயக்கத்திற்கு உண்மையிலே இன்று ஒரு மகிழ்ச்சியான ஒரு தினம்.
ம்.
இந்த வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பையும் பெற்றுத்தந்ததும் திமுக என்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி.
ம். இப்போ இந்த விவகாரம் இப்போ அனைத்து தமிழ்நாட்டில் ஒரு ஆளுநருடைய இந்த செயல்பாடை உச்சநீதிமன்றம் இன்னைக்கு வெளிப்படுத்தியிருக்கு. இது அனைத்து மாநிலங்களுக்கும் இது தீர்ப்பை எப்படி சாதகமாக பாக்குறீங்க? அது எந்த அளவுக்கு?
கண்டி கண்டிப்பா எல்லா எல்லா மாநிலங்களும், இன்னும் சொல்ல போனால் மேற்கு வங்காளத்துல ஆளுநர்கிட்ட பிரச்சனை வந்தது. பல்வேறு இடங்களில் ஆளுநர் ஆளுநருக்கும், அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆளுநர்களுக்கும் அந்த கட்சிக்கும் இருக்கும் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனையை ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அரசின் மூலமாக அவங்களோட ஏஜென்ட் தானே, ஒன்றிய அரசின் ஏஜென்ட் தான் ஆளுநர். ஊரறிஞ்ச ஊரறிஞ்ச விஷயம் அது.
ம்.
இப்போ அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற நிலை. அதாவது எப்பவுமே மக்கள் தான் பெரியவங்க. தேர்ந்தெடுத்த மக்கள், தேர்ந்தெடுத்த அரசு என்பது மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துது.
ம்.
ஆளுநர் என்பது ஒரு நியமன பதவி தான். மக்கள் தான் என்னைக்கும் பெருசு.
ஆனா அந்த அடிப்படையில் இப்ப இந்த தீர்ப்புக்கு அப்புறம் ஆளுநருடைய செயல்பாடு ஃபேவரா இல்லாத பட்சத்துல என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இனி சட்ட நடவடிக்கைக்கு நம்ம போக முடியல. ஆள் இனி அவர் அப்படி பண்ண முடியாதுல்ல. அவருக்கு ஒரு கடிவாளம் போட்டாச்சு, சட்டம் இப்படிதான் செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்கு, நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இனி அதை அவர் மீறவும் முடியாது இல்லையா?
ம் ம் ம். ஓகே ஓகே.
நம்ம மீறினா சட்டம் மீறல். அப்ப இன்டி இப்ப இன்டென்ஷனலா செய்யறாங்கிறது நாங்க தான் சொல்றோமே தவிர அதுக்கு எவிடென்டிக்கலா எதுவும் இல்லை.
ஓ. ம்.
இனி செஞ்சாங்கன்னா அது எவிடென்டிக்கலா போயிருல, சட்டத்தை மீறாங்கிறது அப்பட்டமா தெரிஞ்சிருமே.
புரியுது. அப்போ பாஜக வந்து பல மாநிலங்களில் ஆளுநரை வச்சு ஒரு லாபி பண்ணக்கூடிய சூழல் இனி தொடராது நினைக்கிறீங்களா?
இனி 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 தொடராதுன்னு நான் நம்புறேன்.
Right, okay okay sir.
தொடர முடியாத சட்டம் அதன் கடமையை செய்யும் நான் நம்புறேன்.
Okay sir, thank you sir.